எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அதிமுகவின் அசுர பலத்தை நிரூபித்து காட்டுவேன் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னெடுத்துள்ள தேர்தல் சுற்றுப்பயண பரப்புரை மக்கள் மத்தியில் எடுபடுகிறதா, அதிமுகவிற்கான வரவேற்பு எவ்வாறாக உள்ளது என்பதை விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அதிமுக தொடங்கியதிலிருந்து எம்ஜிஆர் காலம் முதலே அதிகம் கை கொடுப்பது என்றால் அது கொங்கு மண்டலமும் தென்மண்டலமும் தான். தற்போது அதிமுகவில் ஓபிஎஸ், தினகரன் ஆகியோரது சலசலப்பால் தென்மண்டலத்தில் இப்போது அதிமுக சற்று சுணக்கமாகவே உள்ளது. இதனால் கொங்கு மண்டலமான கோவையிலிருந்து தனது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தொடர்ந்து தனது முதற்கட்ட சுற்றுப்பயணத்தில் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பொதுமக்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார். தொடர்ந்து இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் தென் மாவட்டங்களுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த சுற்றுப்பயணம் அதிமுகவினர் மத்தியில் பெரும் உற்சாகத்தை கொடுத்துள்ளது. காரணம், 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக மூலை முடுக்கில் உள்ள சிறிய கட்சிகள் தொடங்கி புதிய கட்சிகள் வரை மாநாடு, பேரணிகள் என ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் பெரும் மௌனம் காத்தபடி அமைதியோ அமைதியாக இருந்த அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என பரப்புரையின் பேரில் தற்போது வீதிக்கு வந்துள்ளதால் அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள் ஏகபோக உற்சாகத்தில் உள்ளனர். அதேபோல அதிமுக மக்கள் பிரச்சனைகளை கண்டுகொள்வதில்லை, இபிஎஸ் மக்களை சந்திப்பதில்லை என எதிர்க்கட்சிகள் வைத்த விமர்சனங்களையும் இந்த சுற்றுப்பயணம் மூலமாக எடப்பாடி பழனிசாமி உடைத்தெறிந்திருப்பதையே தங்களின் பெரிய வெற்றியாக பார்க்கின்றனர் அதிமுகவினர். அதன்படி இபிஎஸ்ஸின் சுற்றுப்பயணத்தில் அந்தந்த ஊர்களில் தங்களின் அசுர பலத்தை வெளிக்காட்டும் கட்சியினர் பெரும் கூட்டத்தை கூட்டி உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அந்த கூட்டத்தினரிடையே பேசும்போது இபிஎஸ் 4 விஷயங்களை பிரதானப்படுத்தி வருகிறார். அதில் முதலாவதாக திமுக ஆட்சியின் இன்றைய அவலங்கள் என்ற பெயரில் ஆளுங்கட்சியை அடித்து கிழித்து வருகிறார். இரண்டாவதாக திமுக ஆட்சியில் நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்துக் கூறும் இபிஎஸ் அடுத்தடுத்து அதிமுக ஆட்சியின் கடந்த கால சாதனைகள், 2026 தேர்தலுக்கான வாக்குறுதிகளை முன்வைத்து பொதுத்தளத்தில் ஆதரவு திரட்டி வருகிறார். திமுக ஆட்சியில் இப்போது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. காவல் நிலைய மரணங்கள், டாஸ்மாக் ஊழல், போதைப்பொருள் கலாச்சாரம், அனைத்து துறைகளிலும் ஊழல், அமைச்சர்களின் அதிகார மீறல்கள் என இபிஎஸ் முன்னிலைப்படுத்தி சுட்டிக்காட்டி வரும் நிலையில், குறிப்பாக ஆட்சி நிர்வாகம் தொடங்கி சினிமா துறை வரை அனைத்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது என விளாசி வருகிறார். இதன் மூலமாக குடும்ப அரசியலுக்கு எதிரான குரலை வலுவாக எழுப்ப தொடங்கியுள்ள இபிஎஸ் திமுக கூட்டணி கட்சிகளையும் விளாச ஆரம்பித்துள்ளார்.
இதில் கவனிக்கத்தக்க விஷயமாக தனது சுற்றுப்பயணத்தின் தொடக்க நிகழ்ச்சிக்கு கூட்டணி கட்சியான பாஜகவையும் இபிஎஸ் அழைத்த நிலையில் அவர்களும் கலந்து கொண்டனர். இதனால் தற்போது இபிஎஸ் பேசும் இடங்களில் எல்லாம் அதிமுக கொடியோடு பாஜக கொடிகளும் இடம்பெறுகின்றன. ஒரு பக்கம் கூட்டணி கட்சியாக பாஜகவோடு இணக்கம் காட்டினாலும் மறுபக்கம் அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என பல இடங்களில் அவர் பேசுகிறார். இதனை மக்கள் எப்படி பார்க்கின்றனர் என்பது போக போகத்தான் தெரியும். அறநிலையத்துறை கல்லூரிகள் பற்றி இந்த பரப்புரையில் இபிஎஸ் பேசியது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அதேபோல எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரைக்கு முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் வரை சுடச்சுட பதில் கொடுத்து வருகின்றனர். இதுவே இபிஎஸ் பேச்சு ஓரளவு மக்களிடம் சென்றுவிட்டதற்கான சான்றுகள்தான். தொடர்ந்து இதே ரூட்டில் சென்று மக்களிடம் தனது பரப்புரையை ஆழமாக இபிஎஸ் பதிய வைப்பாரா, அது தேர்தல் வெற்றிக்கான வாய்ப்பாக மாறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.